வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கூட்டணிக்கு தடை, டோட்டலா கன்பியூஸ் ஆன அமித்ஷா, NDA-வில் என்ன நடக்குது, கூட்டணிக்கு யார் தடை போட்டது அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி தடை போட்டு விட்டாராம். இந்த செய்தியை யார் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தினமலர் தான். அவங்களுக்கு தான் எப்போதுமே சரி எடப்பாடி பழனிசாமி, டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இந்த 3 பேர் மீது ஏதோ ஒரு வன்மம் இருந்துகிட்டே இருக்குது. உண்மை என்னன்னு தெரியாம இந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சு செய்தி போட்டா கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கோ இல்லையோ, ஆனா தினமலரை நம்பி படிக்கக்கூடிய அதிமுகவினரும் அதனுடைய கூட்டணி கட்சிக்காரங்களும் என்ன நினைப்பாங்க? ஆனா கூட்டணிக்கு உண்மையாகவே தடை போட்டிருக்கின்றாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வராதவங்க யாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் பட்டியலிடுவோம். முதல்ல தேமுதிக. தேமுதிகனுடைய நிலை என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். திமுக கிட்ட தொகுதியை குறைத்துக் கொள்கின்ற தேமுதிக அதிமுக கிட்ட தொகுதியை குறைத்துக் கொள்ள மாட்டாங்க. அவங்க கேட்கின்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு இணையான தொகுதி கேட்கிறாங்க, கூடவே வந்து ஒரு மேலவை எம்பியும் கொடுக்குறாங்க. ஆனா தேமுதிகவுடைய பலம் அந்த அளவுக்கு இருக்கிறதா? அதாவது சென்ற நாடாளுமன்ற தேர்தலை வச்சுதான் நாம இப்ப பேச முடியும். நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின ஓட்டு 2.2. அந்த தருணத்துல கேப்டன் அவர்கள் வந்து உயிரிழந்து விட்டார். அப்பதான் கேப்டனை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசப்பட்டிருந்தது ஊடகத்துல. அந்த தருணத்துல கொஞ்சம் அனுதாபம் இருந்தது. அதனால அன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியும் ஒன்னா இருக்குமா? இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாம இருக்குமா? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தவர். தேமுதிக எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குதுப்பா, ஏம்பா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய உளவுத்துறையை எனக்கு ஒரு ரிப்போர்ட் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துருக்க மாட்டாங்களா? இல்ல தனியார் அமைப்பு கிட்ட வந்து தேமுதிகவுடைய செல்வாக்க ஆராய்ஞ்சிருக்க மாட்டாங்களா? அதெல்லாம் தாண்டி நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய தலைமையை தமிழக மக்கள் எவ்வளவு பேர் ஏத்துக்குவாங்க? இல்ல தேமுதிகவில் எவ்வளவு பேர் ஏத்துக்குவாங்க? இல்ல பிரேமலதா விஜயகாந்துக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறது? நம்பிக்கைக்குரிய தலைவரா? அதனால எடப்பாடி பழனிசாமி எல்லாவற்றையும் ஆராய்ந்து திமுக கிட்ட எவ்வளவு தொகுதி ஒத்துக்கிறீங்களோ அதே தொகுதியை அதிமுகவிலையும் தரோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதிமுகவில் தேமுதிக பொறுத்த வரைக்கும் சமரசமே செய்ய மாட்டாங்க. எங்களை நீங்க குறைத்தே மதிப்பிடுறீங்க, ஆபத்தான நேரத்துல குறிப்பா பார்லிமெண்ட் தேர்தல உங்களுக்கு கை கொடுத்தோம், எங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அலட்சியமா நடத்துறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட மல்லு கட்டுறாங்க. நேற்று எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த தருணத்துல தேமுதிக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது தேமுதிக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்றத தீர்க்கமா சொல்றார். அப்படின்னா எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருப்பாங்க இந்த அம்மா அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்குங்க.
திமுக கிட்ட சாப்டா கையாள்வது எதற்குன்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒண்ணு, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்ட்டு தேமுதிக நினைக்குது. இரண்டாவது, இவங்களும் தெலுங்கு, நம்ம ஸ்டாலின் ஐயாவும் தெலுங்கு, சோ மொழி பாசம். இந்த ரெண்டு விஷயங்களால தேமுதிக திமுக கிட்ட இணக்கமா இருக்குது, அதிமுக கிட்ட விலகி நின்று பேரம் பேசுது. இணக்கமா நின்று பேரம் பேசவே இல்லை. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை தருகிறது. அது மட்டும் இல்ல, தேர்தல் காலத்துல நீங்க கூட்டணியை முதல்ல உறுதிப்படுத்தணும். ஆமா, நான் அதிமுக கூட்டணிக்கு வரேன் அப்படின்றத உறுதிப்படுத்தணும். அதற்கு பிறகு தொகுதிகளை பற்றி பேசணும். அதாவது கூட்டணியை பொது வழியில உறுதிப்படுத்த தேவையில்லை, எடப்பாடி பழனிசாமி கிட்ட உறுதிப்படுத்தணும். அண்ணனே உங்க கூட்டணிக்கு நான் கன்ஃபார்மா வரனே, எவ்வளவுனே தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். பொது வழியில அறிவிக்க தேவையில்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி கிட்டே வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தாம தொகுதி பேரமும் காசு பேரம் மட்டுமே பேசுறாங்களாம். அது மட்டும் இல்ல, தேமுதிகனுடைய அரசியல் நிலைப்பாடு குழப்பமா இருக்கிறது. அதுவே எடப்பாடி பழனிசாமி தயக்கத்துக்கான காரணமா இருக்குது, தடை போறதுக்கான வாய்ப்பாகவே இருக்கிறதுங்க. ஏன்னா திமுகவை விமர்சனம் பண்ணாமே வந்து அவங்க பிரச்சார டூர் போயிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் படுகின்ற வேதனையை பத்தி பேசணும். அப்படி இல்லையா தமிழக மக்கள் திமுக ஆட்சினால் பெறுகின்ற நன்மைகளை பற்றி பேசணும். நீங்க ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுத்துருங்க, அதுதான் சரியானதா இருக்கும். ஆனா அரசியல் களத்துல கூட்டணி உறுதியாகிற வரைக்கும் ஒரு பக்கம் அதிமுகவையும் நல்லா சொல்லுவாங்களா, திமுகவையும் நல்லா சொல்லுவாங்களா, திமுக ஆட்சி 50க்கு 50 நல்லா செஞ்சுக்குன்னு சொல்லுவாங்களா, ஆனா அதிமுக கிட்ட கூட்டணி பேசுவாங்களா? சோ இந்த மாதிரி தொண்டர்களை ரெண்டாம் கட்ட மனநிலையை நிக்க வச்சிருந்தாங்கன்னா நாளைக்கு யாருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணுவாங்க? அதனால தொண்டர்களை எப்போதும் சரி யார் யார் ஒருத்தரை எதிரியா காட்டி அவங்களை வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு ஆதரவா மாத்தணும். இது தேமுதிகவுக்கு தெரியாத ஒரு விடயமா இருக்குது. ஒவ்வொரு முறையும் கூட்டணி பேசுகின்ற பொழுது யாரையாவது ஒருத்தர் எதிரியா காட்டி அவங்களுக்கு எதிரான அரசியலை பண்ணியே ஆகணும். ஆனா தேமுதிக கடைசி வரைக்கும் பண்றதே கிடையாது. அதனால தான் தேமுதிகவுக்கு வாக்கு வங்கி இருந்தாலும் அந்த தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சிக்கு வாக்குகள் டிரான்ஸ்பர் ஆவதே கிடையாது. இதெல்லாம் யோசனை பண்ணி தான் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக கிட்ட கூட்டணி பேசுவதை தள்ளி வச்சிருக்கின்றார். சரி, பாமக டாக்டர் ராமதாஸ் ஊருக்கே தெரியும். அவர் என்ன கோரிக்கை வைக்கிறார்? அமித்ஷா கிட்டே கோரிக்கை வச்சார். என்ன கோரிக்கை வச்சார் தெரியுமா? எனக்கு எத்தனை தொகுதி கொடுக்குறீங்க அப்படின்றதுலாம் முக்கியம் கிடையாது. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், நான் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுவேன். நான் தான் மாம்பழத்தை டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய ஆட்களுக்கே வழங்குவேன். அந்த உரிமையை கொடுத்தா நான் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு சொல்றார். இத்து போன 4 பேரை வச்சுக்கிட்டு டாக்டர் ராமதாஸ் எனக்கு கட்சியை கொடு, மாம்பழ சின்னத்துக்கு கையெழுத்து போடுறதுக்கான அங்கீகாரத்தை கொடுன்னா யார் ஒத்துக்குவாங்க? கட்சிக்கு உழைத்த, மக்களுக்கு உழைத்த, பல ஓபிசி மக்களுக்கும் உழைத்த, ஆனா உழைத்து என்ன புரோஜனம்? கட்சி தேர்தல் நெருக்கத்துல ரெண்டா உடச்சி வச்சிருக்கியே.
உனக்கு என்ன சுய புத்தி இருக்குது? அதனால நம்ம அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் யார் பக்கம் மக்கள் ஆதரவு இருக்குன்னு பாக்குறாங்க, யார் பக்கம் கட்சி நிர்வாகி இருக்கான்னு பாக்குறாங்க, யார் பக்கம் தொண்டர் இருக்கான்னு பாக்குறாங்க. டாக்டர் ராமதாஸ் தானே வந்தா வராரு, வராட்டா போறாரு. அவருக்கெல்லாம் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு மாம்பழம் சின்னம் ஒதுக்குகின்ற அங்கீகாரத்தை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதற்கு பிறகு ஓபிஎஸ் விஷயத்தை நம்ம நேத்தே பேசியிருந்தோம். ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடு என்ன? அவர் என்ன சொல்றார்? அதிமுகவில் ஒருங்கிணையணும் எல்லாரும் அப்படிங்கிறார். நான் அதிமுக சேருனே கண்டி புதுசா கட்சி தொடங்கி தேர்தல்லாம் போட்டிட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். எடப்பாடி அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான், சாமி ஓபிஎஸ் உள்ள சேர்க்கவே மாட்டேன். புரியுதா? புதுசா கட்சி தொடங்கி அதிமுக உரிமை கொண்டாடாம என்டிஏல வந்து சேர்ந்துக்க சொல்லு, தொகுதி ஒதுக்குறோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு பகையே கிடையாது. அவரு கட்சிக்கு துரோகம் பண்ணியிருப்பதாக பொதுக்குழுவில் நாங்க அவரை நீக்கியிருக்கோம், அவ்வளவுதானுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியா நிற்கிறார். ஏம்பா பன்னீர்செல்வம் எந்த நிபந்தனையும் இல்லாம உள்ள வராருன்னு சொல்றாருங்களே, விட்டு கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனால் பன்னீர்செல்வத்துக்கு உண்மையாக நிபந்தனையே இல்லையா அப்படின்னா, நிபந்தனை இல்லை என்றால் அவரு தனக்கென ஒரு மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்க கூடாது. 88 மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்கார். 6 வழக்குகள் உரிமையல் நீதிமன்றத்தில் போட்டிருக்கார். 88 மாவட்ட செயலாளர்களை கலைக்க சொல்லுங்க. ரெண்டாவது, அவர் நடத்துகின்ற இயக்கத்தை கலைக்க சொல்லுங்க. உரிமையல் நீதிமன்றத்தில் போட்டுக்கக்கூடிய வழக்குகளை திரும்ப பெற சொல்லுங்க. அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு வர சொல்லுங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்குவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப கூட சந்தேகம் தானுங்க. ஏன்னா நம்ம ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி 2026 ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அவரு தலைமைக்கு பிரச்சனை வராது. ஆனால் அதுவே சசிகலா பன்னீர்செல்வத்தை அதிமுகக்குள்ள சேர்த்துட்டான்னு வச்சுங்களேன், 2026 தோத்துட்டாருன்னு வச்சுங்களேன், உடனடியாக அதிமுக இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து அம்மா யாரு சின்னம்மா அவங்க வந்து பொதுச்செயலாளர் இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்கள் துணை பொதுச்செயலாளர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ்க்கு மாற்றாக அவங்கள தேர்ந்தெடுத்துருவாங்க. ஏன்னா இப்போதைக்கு இபிஎஸ்க்கு மாற்று அதிமுகவில் யாருமே இல்லை. தோத்தாலும் ஜெயிச்சாலும் கட்சி அவர்கிட்டயே இருக்கும். ஆனா ஓபிஎஸும் சசிகலாவும் உள்ள வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும்? தோத்துட்டாருன்னா சின்னம்மா தலைமையில தான் கட்சி இருக்கணும்னு அடம்பிடிப்பானுங்க. பன்னீர்செல்வம் தான் பொருளாளராக இருக்கணும்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டுருவாங்க. அதனால ஒருவேளை ஜெயிச்சா இவங்களை எல்லாம் சேர்த்துக்கலாம், இல்லையா அவங்க வெளியே போட்டோம், எந்த ஆப்ஷனும் தர வேணாம் அப்படின்றதுனால மட்டும்தான் நம்ம பன்னீர்செல்வத்தை இப்ப சேர்த்துக்கல. தனி கட்சியா வரட்டும், போட்டி போடட்டும், என்டிஏ கூட்டணியில இருக்கட்டும், வேணான்னு சொல்ல அப்படின்னு சொல்றார். பல நிர்வாக சிக்கல்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் சேர்ப்பதில் இருக்குது. இதை மட்டும் தெரிந்து கொள்ளாம நம்முடைய தினமலரானது எடப்பாடி பழனிசாமி பாஜக வைக்கின்ற எல்லா கோரிக்கைக்கும் தடையா நிற்கிறாரு. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கட்சிகள் கூட அதிமுக கூட்டணிக்கு வரணும், அவங்களை எந்த விதத்துல சமரசம் பண்ண முடியுமோ அந்த விதத்துல சமரசம் பண்ணி அதிமுக கூட்டணியில இணைச்சிடணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவரு கிட்டத்தட்ட ஒரு 165 தொகுதியிலாவது போட்டியிட்டாதான் நமக்கு ஒரு தனிப்பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு சென்ற தேர்தலில் வந்து அதிமுக 190 தொகுதிகளில் நின்றுது. ஆனா இப்போ நம்முடைய தேமுதிக வந்தா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் பிரிவு வந்தா, நம்ம ஓபிஎஸ் வந்தாருன்னா 165 தொகுதிகளுக்கு கீழே தான் எடப்பாடி பழனிசாமியில போட்டியிட முடியும். அதனால இவ்வளவு குறைவான தொகுதியில போட்டியிடுவதற்கு எடப்பாடி பழனிசாமி விரும்பல. அதனால பழைய அளவே நிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இல்லைன்னா ஒரு 170 தொகுதியாவது நிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படின்னா 165 தொகுதியாவது நிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு தொகுதியில நிக்கணும்னு ஆசைப்படுறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு கிடைக்காது. அதனாலதான் அவர் இவங்கெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு டார்ச்சர் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷாவுக்கு ஒத்தே வரமாட்டாரு. அதனாலதான் நம்ம அமித்ஷா அவர்கள் டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காரு அப்படின்னு தினமலர் செய்தி போடுறாங்க. ஒண்ணு இல்ல, நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கின்றார், அவரும் ஒரு கட்சி வச்சுதான் நடத்துறார். ஆனா நம்முடைய பொது எதிரி யாரோ அந்த பொது எதிரியை வீழ்த்தி விட்டு அதற்கு பிறகு தன்னுடைய கோரிக்கை வச்சா சூப்பரா இருக்கும். அதெல்லாம் அதிகாரத்துக்கு வந்துட்ட பிறகு செய்யறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஆனா எப்படி டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் 2021 ஆட்சி பீடத்துக்கு வருவதற்கு முன்பாகவே எங்களுக்கு 10.5 கொடுங்க, 10.5 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு எப்படி முக்குலத்தோர் வாக்கு அதிமுக வராம போச்சோ அதே மாதிரி இப்போதும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பட்டியலினத்திலிருந்து எடுங்க, மத்தியில உங்க ஆட்சி தானே இருக்குது எடுங்க அப்படின்னு நிர்பந்தம் வைக்கிறார். சரிப்பா, நீ ஸ்டாலின் கிட்ட போனீன்னா காங்கிரஸ் ஆனது ஜென்மத்துக்கு ஆட்சிக்கு வராது, உன்னை எப்படி பட்டியலினத்திலிருந்து வெளியெடுப்பாங்க? அதனால கூட்டணியில இந்த டிமாண்ட் வைக்காது. இல்ல விஜயுடன் போனா மட்டும் உன்னை பட்டியலினத்திலிருந்து எடுத்துருவாங்களா? அதனால உன்னுடைய ரைட் சாய்ஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு பாஜக ஆட்சியில் இருக்குது, 2029 அதுதான் ஆட்சியில் வரும்னு சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா பலவீனமாச்சு போச்சு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றது சாத்தியமே இல்லை. மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதல் இல்லாம பட்டியலினத்திலிருந்து யாரையும் வெளியேற்ற முடியாது. அதுக்கு அதிமுக பாஜக கூட்டணி தான் ரைட் சாய்ஸ். வாயா டாக்டர் கிருஷ்ணசாமி என்றால் அவர் முதல்ல உறுதிமொழி கொடுங்க, பிறகு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம ஜெயிச்சிட்டோம்னா பண்ணிடலாம், அதனால வா அப்படின்றாங்க. இல்ல இப்ப அதற்கான முன்னெடுப்புகளை செய்யுங்க அப்படிங்கிறார். சோ மொத்தத்துல டாக்டர் கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் ஜான் பாண்டியனுக்கு எவ்வளவு தொகுதி கொடுப்பீங்களோ அவ்வளவு தொகுதி எனக்கு தரீங்களா அப்படின்னு அங்கேயும் ஒரு பிரச்சனை. சோ மொத்தத்துல நிர்வாக ரீதியாக அதிமுக கூட்டணியில இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் அனுபவிச்சிருக்கின்றார். எட்டை இருந்து ஊடகத்துல பேசக்கூடிய நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது.
கட்சியில இருந்து கூட்டணி கட்சிகளை அரவணைத்து விருப்பப்பட்ட தொகுதியை அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்து தேர்தல் வரைக்கும் ஒற்றுமையா நகர்த்தி செல்வது பெரும்பாடா இருக்கும். ஆனா செய்தியை ஈஸியா போட்டு போயிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிகளுக்கெல்லாம் தடை, டோட்டலா கன்ஃபியூஸ் ஆகியிருக்கின்றார் அமித்ஷா. NDA-வில் என்ன நடக்கிறது? இவ்வளோ தூரம் கெஞ்சுறாரு பன்னீர்செல்வம், ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்கியே வரமாட்டாரு? கட்சி நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற பன்னீர்செல்வத்துக்கு இப்படி ஒரு புறக்கணிப்பா? எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை கைவிடலாமா? அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நிபந்தனையே இல்லாம அதிமுக வர அதிமுகவுடைய தொண்டர்களும் அதிமுக நிர்வாகிகளும் அம்மா விசுவாசிகளும் ஒன்றிணைந்தால் தான் மாபெரும் வெற்றின்னு சொல்றாரு. சோ இவ்வளோ பெரிய விஷயங்களை எல்லாம் பன்னீர்செல்வம் பேசுகின்ற போதும், தான் முதலமைச்சராக இருந்ததும் தான் கட்சிக்கு தலைவராக இருந்ததும் எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு இப்ப அதிமுக கூட்டணிக்கு வரேன்னு சொல்றாரு. ஆனா இவ்வளவும் செஞ்ச பிறகும் பன்னீர்செல்வத்தை எடப்பாடி பழனிசாமி சேர்க்கலனா அப்புறம் இந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு தடையா இல்லாம வேற எப்படி இருக்கிறாரு? இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப இருக்கின்ற கூட்டணியே போதுமா? கனவு காண்றாரா? ஊடகமானது நம்ம டிடிவி சேர்ந்த பிறகு நம்முடைய NDA கூட்டணி பலமாகி போயிடுச்சு அப்படி 24 மணி நேரம் பேசுறாங்க. ஏன் பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக கூட்டணியில இன்னும் யாரையும் சேர்க்கக்கூடாது, இந்த கூட்டணியே போதும் என்ற மனப்பான்மையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணியானது பலம் புரிந்து விட்டது, இது தேர்தலை சந்திப்பதற்கு போதுமானது அப்படின்னு உருட்டுறாங்க. இதுல ஒரு கொடுமை பாருங்களேன், நம்முடைய திமுக கூட்டணியில 15 கட்சிகள் இருக்குது. அந்த கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வேணுமா, பலம் இல்லாம இருக்குதான். ஆனா அதிமுக கூட்டணி பலம் அடைஞ்சு போச்சான். சோ ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நெரேட்டிவ் செட் பண்றது. அது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும், நீங்க ஏன்டா வேலை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் கருத்து கணிப்பு போட்டாங்க. ஆனா ஆக்சுவலா களத்தில் போய் பார்த்தா அதிமுகவுக்கு தான் நிறைய புறக்கணிப்பு இருக்குது. சோ ஆகையினால ஊடகம் சொல்றது உண்மை அல்ல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி எந்த கூட்டணிக்கும் தடயம் போடல. இந்த விவரம் எல்லாம் தெரியணுன்றதுக்காக தான் இவ்வளவு விரிவா பேசியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.